யாரன் வந்து இடையில வந்து இப்ப மருந்தடிச்சு பழம் நாளைக்கு கோயிலுக்கு தேவைண்டா இல்லைன்னு சொல்லிடுவேன்.
ம்
ஏனென்றா அதை தயார் பண்ணி நான் உடனே ஒரு குறுகிய காலத்துல ஒரு ஆளுக்கு கொடுத்து ஒரு தவறை செய்தால் தொடர்ந்து அந்த தவறை என்னால செய்யலை. இப்ப மருந்து வேண்டி வந்து செய்யலாம், எல்லாரும் மருந்து வேண்டி அடிச்சு போட்டு நாளைக்கு வியாபாரம்ன்றதை தாண்டி
ம் இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆப்பிளுக்கு வந்து வெளியில ஒரு மெழுகுத்தன்மை மாதிரி ஒரு வேக்ஸ் பூசுவாங்க தானே, நிறைய ஆட்களுக்கு ஒரு டவுட் இருக்கு, அந்த அதே ஒரு கெமிக்கல் நினைக்கிறாங்க.
ஓ அது அது கெமிக்கல் இல்லை, அது என்ன அது பேக்கரினால சாப்பிடுவோம்.
அது கெமிக்கல் இல்லை, அது ஒரு ஃபுட் கிரேட், அது பிரச்சனை இல்லை. அதாவது அதை ஏன் பூசுறேன்னு தெரியுமாண்ணா?
அது
உள்ளுக்கு சாம்பிராணி குச்சிகள்
ம் இது எவ்வளவு நேரம் மூடி விடுவீங்க? எத்தனை நாள்?
இப்போ இதை இன்றைக்கு இரவைக்கு போட்டோம்டா, இரவைக்கு சாம்பிராணியை போட்டு வச்சோம்னு சொன்னா நாளைக்கு விடிய இல்லை நாளை மத்தியானத்துக்கு பிறகுதான் எடுத்து இதே மாதிரி வெளியில வைப்போம்.
ஓ
அது வந்து ஸ்ப்ரே அடிக்காம இது மருந்து ஸ்ப்ரே என்ன என்ன மருந்து அடிக்காம ஒரு வாழைப்பழத்துக்கு இந்த காம்பு இருக்குதானே, அந்த காம்போடு அப்படியே காஞ்சி போகுது.
ஓ ஓமா,
அப்போ பழக்கு ஒரே கலர்ல வரும்.
எல்லாமே ஒரே கலரா வரும். சரி, இதுக்குள்ள நீங்கள் என்ன முறையில இதை பழக்க வைக்கிறீங்க?
இதுக்குள்ள நாங்கள் இது அடுக்கி சாம்பிராணி குச்சி கொட்டுவோம்.
ஓ ஓ சி எல்லாம் மண்ணாட்டம் இருக்கு, நிறைய நல்ல மாம்பழங்கள். இது ஒரு ஒரு பழமே ஒரு கிலோக்கு மேல நிற்கும் என்ன
ஒரு கிலோவுக்கு கிட்ட வரும்.
பாப்போம்?
பாவம்.
அது என்னன்னு சொன்னால் அது அப்படி எனக்கு தேவைப்படுறதும் இல்லை.
அது அப்படி
அது என்னன்னு தெரிஞ்சு கொள்ளதான் விரும்பல நான்.
கண்டிப்பா. அஞ்சுக்கு ஆறுக்கு அஞ்சு, அதாவது நீள அகல உயரம் வந்து அஞ்சு ஆறு அஞ்சு அடியில ஒரு பெட்டி ஒன்றை சரி கட்டிட்டு அதுக்குள்ள வந்து தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு உயிர் வாழ்றதுக்குரிய ஒரு தலைப்பொண்டை பற்றி தான் நான் கதைக்க போறேன். அதாவது சந்தைகள்ல இருக்கிற பழங்கள் வந்து மருந்தடிச்சிருக்கா என்று சொல்லி நிறைய ஆட்களுக்கு சந்தேகம். பழங்களுக்கு மருந்து அடிக்க முடியுமான்றது அடுத்த கேள்வி. அந்த மருந்தை தடை செய்திருக்கலாம் தானே அரசாங்கம், அதை ஏன் விட்டுருக்கிறீங்கள் வெளியால் என்றது அடுத்த கேள்வி. அந்த மருந்தடிச்ச பழங்களை சாப்பிட்றதால என்ன நடக்கும் என்றது தொடர்பான விவரங்களை நான் இப்ப என்ன செய்ய போறேன்னா, கொடிகாமம் சந்தை, அதே மாதிரி சாவகச்சேரி, மீசாலை போன்ற பிரதேசங்கள்ல இருக்கிற பல வியாபாரிகள்கிட்ட கேட்க போறேன், என்ன மாதிரியான அவைற்ற அறிவு இருக்குதுன்னு சொல்லியும், அவை சாதாரணமா இயற்கையாக எப்படி பழங்களை பழுக்க வைக்க போயினோம்ன்றதையும் நான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறேன். இந்த காணொலியை பார்க்கிற அனைவரும் வந்து இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்கோ. நிறைய ஆட்களுக்கு ஒரு மனதில் ஒரு ஐயப்பாடு இருக்குது, இப்படியான பழங்களை உண்பதால தான் புற்றுநோய்கள் அதே மாதிரி ஏனைய நோய்கள் ஏற்பட்டு இன்றைக்கு வந்து நிறைய ஆட்களுக்கு நிறைய வருத்தங்கள், குழந்தை பிள்ளைகளுக்கு ஒரு பழங்களை நம்பி வேண்டி கொடுக்க இல்லாம இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு சஞ்சலமா இருக்குது. எனவே இந்த காணொலியை முழுமையாக பாருங்கோ. இந்த சேனலுக்கு புதுசா யாராவது வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கட்டாயம் பதிவிடுங்க. நல்ல காணொலி என்று நான் சொன்னா நல்லதுன்னு சொல்லுங்க, கூடாட்டி கூடான்னு பதிவிடுங்க, நான் அடுத்த முறை திருத்திக் கொள்ளுவேன். இப்ப மிக மிக முக்கியமான காணொலி ஒன்றுக்குள்ள நாங்க நுழைய போறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
இது வந்து இப்போ முந்தின நாள் பூவை போட்டு முந்தின நாள் காலமாக பூவை போட்டு ரெடியில் இருக்கு.
ஆமா
இது நாளைக்கு நாளைண்டே தான் இந்த பழம் சாப்பிடலாம்.
ஆமா,
பூவை தான் போடுறோம் நாங்கள், இந்த இதுக்கு தான் பூவை போடுறோம் நாங்கள்.
ரைட்.
இது வந்து பூவை போடுறோம். இப்போ இந்த பழம் வந்து பூவை போடுறது தயாருக்கு கொண்டு வந்து வச்சுக்கிறது இஞ்சால இருக்கு.
சரி, அடியில வந்து புகையை போட்டு வைப்பீங்க. ஆ, சாம்பிராணி குச்சிகள் இருக்கு.
இதில் வந்து நாங்கள் உள்ளுக்கு சாம்பிராணி குச்சிகள்
ம். இது எவ்வளோ நேரம் மூடி விடுவீங்க? எத்தனை நாள்?
இப்போ இதே இந்த இரவைக்கு போட்டோம்டா, இரவைக்கு சாம்பிராணியை போட்டு வச்சோம்னு சொன்னால் நாளைக்கு விடிய இல்லை நாளை மத்தியானத்துக்கு பிறகு தான் எடுத்து இதே மாதிரி வெளியில் வைப்போம்.
ஓ, Right right. நாளைக்கு மத்தியானத்து பிறகு
நாளை மத்தியானத்துக்கு பிறகு. அப்போ ஒரு நாள் இரவு முழுக்க இதுக்குள்ளேயே இருக்கும், புகைக்குள்ளேயே இருக்கும்.
புகைக்குள்ளேயே இருக்கும்.
சாம்பிராணி புகையும் அந்த வாசம் இல்லாத சும்மா ஒரு முப்பது ரூபா குச்சிகள் சொல்லி அந்த பீஸ் அதை குறைஞ்சா தான் போடும்.
ஆமாம். அது என்ன டெக்னிக்கில் பழுக்குதுண்டு ஏதாவது ஐடியா இருக்கா? அது என்ன புகை போடுறதால எப்படி பழுக்குதுண்டு?
வெப்பம் தான் அது. இதுல இருக்கிற இந்த வேத்து இந்த இதுல இருக்கிற நீர் வந்து வெளியேற அது வந்து பழக்கக்கூடிய தன்மையா வருமென்ற எங்கட
கட்டிக்காரன் இல்லை. சரி சரி, அந்த எதலீன்ன்ற ஒரு ஹோர்மோன் தானே பழுக்க வைக்குது.
எங்களுக்கு அதுகளை பற்றின விளக்கங்கள் தெரியாது.
சரி, பரவாயில்ல. அதை அந்த ஹோர்மோனை பழத்தையே நீங்கள் தூண்டுறீர்கள்.
பழம் இப்ப நாங்க வந்து எங்கட அப்பா வந்து முந்தி வந்து மாம்பழம் வாங்கி என்ன செய்வாருன்னா சீமந்து பையக்குள்ள வச்சு பழக்க வச்சு எங்களுக்கு காட்டி தந்தார், வேப்பமில்லிகளுக்கு வச்சு.
பழத்திலேயே அந்த ஹோர்மோனை வேற பண்ணி. சரி,
அப்ப இப்ப நாங்க வைக்கோல் அதுகளுக்கு வச்சு நாங்கள் முந்தி சாப்பிட்டோம்.
வைக்கோல். ம் ம் ம்.
இப்ப வந்து இதை வந்து நாங்கள் இதுகளை வச்சு, ஏன்னா நானும் ஒரு வாழைப்பழத்தை பிடுங்கி சாப்பிடுவேன், வீட்டை எந்த வீட்டை சாப்பிடுவேன், எல்லாரும் சாப்பிடுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப நான் அதை சாப்பிடக்க என்னட்ட வார மக்களும் வந்து நல்ல பழத்தை கொடுக்கணும்ன்ற ஒரு நோக்கம். நாங்களும் இதையே சாப்பிட்றோம். இப்ப எல்லாருக்கும் ஒரு காய்ச்சல் மாதிரி எல்லாருக்கும் கேன்சர்ன்றது ஒரு பொதுவான ஒரு வியாதியா வந்துட்டு, அப்ப அப்படி ஒன்றது இல்லாத ஒரு நல்ல ஒரு வியாபாரத்தை நாங்கள் செய்யணும்.
உண்மை கதை.
நல்ல கூடின வாகம் மக்களுக்கு ஒரு நல்ல பொருளை கொடுக்கணும்ன்றதுதான் இந்த நோக்கம். அந்த இதுல தான் நான் செயற்படணும். எப்ப என்றாலும் யார் வந்து கேட்டாலும் மருந்தடிச்சு பழம் கொடுக்குறேன்.
கண்டிப்பா. தென்மராட்சிக்குல கல்வயல் பகுதியில இருக்குது தமிழ கடை. பேர் வந்து கூட கந்தவல் வல்வர் வாணிபம்.
கந்து பொருட்கள் பொருள் வாங்க
உங்களோட பேர் வந்து கஜன், கஜங்கன்.
கஜங்கன் கஜங்கன்
எப்படி கூப்பிடுவாங்க?
கயன் என்று
கயன் கூப்பிடுவாங்க. வந்து வேண்டலாம் ஆள்கிட்ட. ஒரு வித்தியாசமா செய்கிறார். அவர்கிட்ட வயசுக்கு நல்ல மோட்டிவேஷனாக கதைக்கிறார். எத்தனை வயதும் கூட?
என்ன முப்பது வயசு.
ஆ, ஓகே, கொஞ்சம் வயசு தான் கூட என்னோட. ஓகே, அவர் ஒரு பொறுப்பாக கதைக்கிற மாதிரி இருக்கு. எல்லாரும் இப்படி செய்வினமோன்னு எனக்கு தெரியல.
இல்லை, எல்லாருக்கும் வந்து இப்போ எங்களை நாங்கள் வந்து கூடி ஒரு எங்கட வீட்டை ஒரு ஆளுக்கு ஒரு வருத்தங்கள் ரெண்டு வரைக்கும் எங்களுக்கு கவலை வருது. அப்படி இருக்கக்கூடாது. அப்ப எல்லாரும் எங்களை சார்ந்தவை தானே. இந்த சூழல் வந்து என்ன சார்ந்து இருக்கிற சூழல். அப்ப அவைக்கு நான் ஒரு நல்ல பொருளை கொடுத்து என்ன என்னட்ட தேடி வாரார்கள் நாளைக்கும் தேடி வரணும். இப்படியான ஒரு பொருளை போனால் எடுக்கலாம்ன்ற நோக்கத்துல தான் செய்து கொண்டிருக்கிறேன். இதே மாதிரி தான் தொடர்ந்து செய்யணுமென்ற என்ற ஆசையும். ஆரன் வந்து இடையில வந்து இப்ப மருந்தடிச்சு பலன் நாளைக்கு கோயிலுக்கு தேவைண்டா இல்லைன்னு சொல்லிடுவேன். ஏனென்றா அதை தயார் பண்ணி நான் உடனே ஒரு குறுகிய காலத்துல ஒரு ஆளுக்கு கொடுத்து ஒரு தவறை செய்தால் தொடர்ந்து அந்த தவறை என்னால செய்யலை.
ம்
இப்ப மருந்து வேண்டி வந்து செய்யலாம், எல்லாரும் மருந்தை வேண்டி அடிச்சு போட்டு நாளைக்கு வியாபாரம்ன்றதை தாண்டி மக்களுக்கு எங்கள்ட ஒரு அது என்ன எனக்கு நாளைக்கு எந்த பிள்ளைக்கோ அல்லது நாளைக்கு என்ற சகோதரங்களோ என் அம்மா அப்பாக்குன்றேக்க நாங்கள் அதை இவ்வளவு அப்படி ஒரு நிலைமை எல்லாருக்கும் வரக்கூடாது.
ம். திருப்பி வேற கர்மா இல்லையா? உங்களை மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு தான் என் ஆசை. இப்போ ஒரு கதைக்கு ஒரு பழத்தை அவ மருந்தடிச்சு பழுக்க வச்சுட்டு நம்ம வைப்போம், அப்படி நடக்கும் தான்.
ம் ஓ
அவ செய்யக்கூடிய மேக்சிமம் என்ன, ஒரு கல்யாணம் விட்டு தேவைக்கு அதை பழுக்க வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம்?
பழக்க வச்சிருக்கிறேன்.
அவ செய்யக்கூடிய மேக்சிமம் அந்த பழத்தை ஒன்றுமே செய்யாம கட்டி போட்டு வீசி விட வேண்டியதான்.
இப்போ இங்க வந்து இங்க வந்து என்னட்ட வந்து நிறைய பேர் நிறைய பேர் வந்து என்னட்ட கேட்கிறவ கல்யாண வீடுகளுக்கு வாழைப்பழம் கட்டி போட்டு வந்து இதை நீங்கள் ஆக்களுக்கு நான் சொல்ற ஒரு நீங்கள் அந்த பழத்தை எங்கேயாவது கொண்டு வீசி விடுங்க.
சந்தையை கொண்டு போகக்கூடாது, வேண்டாம்.
நான் ஒரு இதுவரைக்கும் என்னுடைய வீட்டில இருந்து கூட இந்த இது நீங்க ஃப்ரீயா தந்தா கூட வேண்டாம்.
ம் குட்,
அதைத்தான் நான் சொல்றேன்.
கண்டிப்பா சூப்பர்.
ஏன்னா உங்கள்ட்ட ஒரு உங்களுக்கு நான் உதவி வேணுமெண்டா உங்களோட பழத்தை வேண்டி நான் காசு தந்துட்டு வீசி விடலாமே தவிர அதை நான் செய்ய மாட்டேன்.
கல்யாணம் விடோ இல்லை செத்த விட முடியும். அடுத்த நாள் அந்த செத்த விட பரவாயில்ல, சாம்பல் வாழைக்குள்ள மற்றது கல்யாணம் வீட்டுக்கு அடுத்த நாள் அந்த சந்தைக்கு போடும் விடிய அப்புறம் சில வேலை அப்படியே வீசி விடுறதான் இல்லை.
அது அந்த அந்த வா வாழைப்பழத்தை அப்படியான தவறுகளே இல்லை. ஏன்னா அது ஒரு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் இருபதாயிரம் ரூபா காசை கொடுத்து வாழைக்குழியை வேண்டுவீர்கள். வேண்டி போட்டு அந்த வாழைக்குழியை நீங்கள் சந்தைக்கு பழுத்தாப்புறம் கொண்டு போய் அங்கே ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான் உங்களுக்கு வரப்போகுது கொண்டு போகிற அந்த சில.
கல்யாணம் வீட்டுக்கு எவ்வளோ செலவழிக்கிறீர்கள்?
அப்போ இதை வந்து நீங்கள் வீணடையுதுன்னு நினைக்கிறீங்களே தவிர, ஆனால் உண்மையாக அந்த பழம் வந்து நீங்கள் மரத்திலேயே பழுக்க வச்ச பழம் வேண்டா நஞ்சை கொடுக்குற மாதிரி ஒரு தன்மை.
இன்னொரு ஆளுக்கு ஒரு நஞ்சை கொடுக்குற மாதிரி.
அப்போ அந்த இதை எல்லாரும் செய்யாமல் தவிர்த்து கொள்வது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும்.
சூப்பர், வாழ்த்துக்கள் உங்களோட எண்ணத்துக்கு.
வந்து மருந்து அடிக்காமல் நாங்கள் பூவையில் பழுத்த பழம். இப்போ நீங்கள் நாளைக்கு பழம் வேண்ட வாரியல் இது என்ன மாதிரி பழம் என்று கண்டுபிடிக்கணும்னா இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பழங்களை மருந்தடிக்காது மருந்தடிக்காது எப்படின்றது நார்மலாக தெரியும்.
ஆமாம்
இப்போ இது மருந்தடிக்கலைன்னா இப்போ மருந்து பூவையில் பழத்தை இந்த கீழே எல்லாம் பாருங்க, இது பச்சையாக தண்டுகள் எல்லாம் பச்சையாக இருக்குது, இதெல்லாம் இந்த இதே இருக்கும்.
ஆமாம்,
இப்போ மருந்து அடிச்சேன்னு சொன்னால் இந்த தண்டு இது எல்லாமே பச்சையாகவே இருக்குது.
ம் அதே கலர்லேயே இருக்கும்,
இப்போ இது வந்து நாங்கள் சாம்பிராணி பூவே போ அதே கலர் எல்லாமே மஞ்சள் கலரில் இருக்குது.
எல்லாமே மஞ்சள் கலர்ல இருக்கு. ம்
இது வந்து கீழே பார்த்தீங்க தண்டுகள் இந்த இதுகள் வந்து பச்சை கலர்ல இருக்குது. இப்போ இது வந்து இன்றைக்கு நாளைக்கு வச்சு விற்கலாம்.
ம்
மருந்து அடிச்சேன்னு சொன்னால் இப்போ நான் இந்த இது செய்யவே இந்த மருந்துன்ற தன்மைக்கு உருந்து கொட்டுன்ற தன்மைக்கு வந்துடும்.
எல்லாம் உருந்து ஓட்டுண்டோ. நிச்சயம்.
இது நாளைக்கு பிறகுதான் உருந்து கொட்டுற ஒரு தன்மைக்கு வரும்.
ம் கண்டிப்பா
அதை வச்சு சாப்பிடலாம். அதை சாப்பிடக்க உங்களுக்கு ஒரு சுவையல்ல சில இதுகளில் ஒரு வித்தியாசம் கசப்புகள் இந்த மருந்து
ஒரு கசப்பு மாதிரி இருக்கும். ஒரு பழம் வந்து அப்படி பழுக்கிற உள்ளுக்கு இருந்து வெளியிலேயாவா அல்லது வெளியில இருந்து உள்ளுக்கா பழுக்கிறது?
உள்ளுக்கு இருந்து வெளியெல்லாம் பழங்கள்
வெளியில கெட்டிக்காரன் உண்மையா அப்படிதான் பழுக்கிறது. மருந்தடிச்ச பழம் வெளியில பழுத்திருக்கும், உள்ளுக்கு வட்டினா காயா இருக்கும்.
உள்ளு உள்ளுக்கு வெட்டினா இதாக இருக்கும். ஏமாந்து போகக்கூடாது. இந்த வந்து ஒரு ஆள் ஒரு பழத்தையோ இல்லை ஒரு பொருளையோ வேண்டி கொண்டு நாளைக்கு அவர் திருப்பி என்னட்ட வரணுமென்றதான் என்ற நோக்கமாக நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமா
மரக்கறிகள் என்றாலும் சரி என்னென்றாலும் சரி தெரு தெரிவு செய்து தான் விற்பனை செய்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு மரக்கறியையும் கொண்டு வந்து அதில் இருக்கிற க்ளீன் பண்ணி ஒரு கரட்டோ லீக்ஸோ என்னென்றாலும் வந்து க்ளீன் பண்ணி தான் எடுத்து செய்து.
கெட்டிக்காரன் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது எல்லாம். இந்த வாழைப்பழம் எல்லாம் நீங்க எப்படி என்ன முறையில பழுக்க வைக்கிறீங்க நார்மலா?
பொதுவாக வந்து சாம்பிராணி பூ தான் போடுறோம்.
ஆ
வெட்டில போட்டு சாம்பிராணி பூ போட்டு தான் பழக்கம்.
ஆ ரைட்,
அதை அதை வந்து என்ன சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்க பழங்கள் தானே. அப்போ வேற ஏதாவது சாமா மருந்து எல்லாம் போட்டால் அது சரி வராது.
நிச்சயமா. கண்டிப்பா
எங்களுக்கு ரெண்டு புள்ள இருக்கு. அதுக்காண்டி நாங்கள் நினச்சிக்க இது வேற புள்ளையில விற்றுட்டு அவங்க சாப்பிட்டு ஏதாவது பிரச்சனை வந்தால் எந்த புள்ளைகளுக்கும் வெறும் தானே. ஆ அப்போ நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் நீட்டாக தான் எல்லாம் செய்ய.
நிச்சயம். இந்த அன்னாசி எல்லாம் எவ்வளவுக்கு விற்கிறீங்கண்ணா கிலோ?
அன்னாசி இப்போ இந்த டைமுக்கு ஒரு எழுநூறுவா போகுது ஒரு ஒரு கிலோ.
ஆ, இப்ப கொஞ்சம் விலை சீசன் என்ன?
விலை விலை இப்போ இந்த நேரம் கொஞ்சம் விலை கூட பழங்கள் என்னன்னா பழம் கொஞ்சம் தட்டுப்பாடு.
Right right. இப்ப என்ன இந்த வாழைப்பழங்கள் இருக்கு தானே, சில பேர் ஸ்ப்ரே எல்லாம் அடிக்கிறாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஓம் தம்பி, ஓ ஓ அது வந்து ஸ்ப்ரே அடிக்காத தம்பி, இது மருந்து ஸ்ப்ரே என்ன என்ன மருந்து அடிக்காம அது வாழைப்பழத்துக்கு இந்த காம்பு இருக்குதானே, அந்த காம்போடு அப்படியே காஞ்சி போகுது.
ஓ ஓமா,
அப்போ பழக்கும் ஒரே கலர்ல வரும்.
எல்லாமே ஒரே கலரா வருது. சரி, இப்படி தனித்தனியா பச்சையா இருக்கு.
இப்போ இது இது வந்து இது வந்து பூ போட்டால் பழம் அப்படியே பழக்கும்.
ஓ ஆமா,
அப்போ காம்பு வந்து அப்படியே பச்சையாக இருக்கு.
பச்சையா இருக்கு.
ஓ உங்களுக்கு பார்க்க தெரியும் இந்த அப்போ மருந்து அடிச்சாதான் முழுக்க ஒரே கலராக இருக்கு.
ஆமா ஆமா, ஒரே கலரா இருக்கு. வேற ஏதாவது டெக்னிக்ஸ் இருக்கா அண்ணா இப்படி மருந்தடிச்சு அதை கண்டுபிடிக்கிற மாதிரி பப்ளிக்கு?
பப்ளிக்கு என்ன சொல்லணும், இது மருந்து அடிச்சா இது கருத்தா இந்த பழம் வந்து கருத்தா போச்சு கருக்கும்.
இந்த கருக்குமா நடக்கணும்.
அதை உள்ளுக்கு பழக்க இல்லை, வெளியால மஞ்சள் இருக்கு, உள்ளுக்கும் அப்படியே பச்சையாக தான் இருக்கு.
ம் ம் ம். அது மருந்து அடிச்சது, மருந்து அடிச்சது.
மருந்து அடிச்சு ம உள்ளுக்கு இருந்து வெளியே தான் பழக்கும்.
மருந்து அடிக்காட்டி உள்ளுக்கு இருந்து வெளியில தான் பழுக்கும். நீங்க பதினஞ்சு வருஷம் அனுபவம் என்ன?
பதினஞ்சு மாதம்.
ரைட் ரைட். அண்ணாட சொந்த இடம்
நாங்கள் வந்து குருநாகல். ஓ நாங்கள் சிங்கள.
கொரோனாங்களா? அப்பா பழம் பிசினஸா?
ஓ நாங்கள் அப்பயே அங்கேயும் தான் பழம் போய் இங்கே வந்து இப்போ பதினாலு வருஷம்.
ஆ, இங்கதான் இருக்கிறீங்க.
ஓ இங்கே தான் இருக்கு.
அண்ணாட கடை பாருங்க, நிறைய பழங்கள் ஃப்ரெஷ்ஷா இருக்குது. நிறைய ஆட்கள் வந்து வேண்டிட்டு போறவே. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆப்பிளுக்கு வந்து வெளியில ஒரு மெழுகுத்தன்மை மாதிரி ஒரு வேக்ஸ் பூசுவாங்க தானே.
ஓ அது
நிறைய ஆட்களுக்கு ஒரு டவுட் இருக்கு, அந்த அதே ஒரு கெமிக்கல் நினைக்கிறாங்க.
அது கெமிக்கல் இல்லை, அது என்ன அது பிரச்சனை இல்லை, அதை சாப்பிடணும்.
அது கெமிக்கல் இல்லை, அது ஒரு ஃபுட் கிரேட், அது பிரச்சனை இல்லை. அதாவது அதை ஏன் பூசுறேன்னு தெரியுமாண்ணா,
அது என்ன பூசை என்ன சொல்லணும், இது வேற ஓ வே
ட்ரை ஆகாம தண்ணி வெளியில போகாம, மற்றது கிருமி கிருமி வராம தான் பூசுறது.
கிருமி கிருமி அது வேற அது அதுதான் போகுது.
ஆனால் அது வந்து சில பேர் அதை கழிக்கிற வெட்டி, ஆனால் அது உங்களோட விருப்பம். ஆனால் அது ஒரு ஃபுட் கிரேட் வேக்ஸ், என்ன நல்ல வேக்ஸ், அது நல்ல வேக்ஸ்.
ஓ ஓ இல்லாத இல்லாத அடிக்கவே இல்லை தானே இங்கே கவர்மெண்ட்டையும் வாரு.
இல்லாட்டி கவர்மெண்ட் தானே இறக்குமதி செய்யுது, இல்லாட்டி ஏர்போர்ட்லேயே பிடிச்சிடுவாங்க இல்லையா?
ஆ
மற்றது இந்த ஆப்பிளுக்கு வந்து ஏதாவது பின்னாலே சில பேர் அந்த நீண்ட காலம் இருக்கிறதுக்காக இன்ஜெக்ஷன் அடிப்பாங்க தானே, அது எப்படி என்ன கண்டுபிடிக்கிறது?
ஓ அது வந்து வெட்டுக்கு உள்ளுக்கும்
ஒரு ப்ரௌனா இருக்குமே என்ன, அழுகின மாதிரி இருக்குமே என்ன, நடுவுல ஃபார்மலின் அடிப்பாங்க,
அலின மாதிரி ப்ரௌன் கலர் இருக்கு. அது அதே என்ன மா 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 மாதிரி உள்ளு கரைக்கும். ஓ
கருக்கு என்ன, அந்த குமஞ்சு போயிருக்குமே என்ன.
ஓ இது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள். அப்போ இது அப்படியே சவுண்ட் வர வேணும் நல்ல போக்கு.
ஆ ரைட் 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 நல்ல சவுண்ட்.
அப்படி சவுண்ட் வர வேணும்.
ரைட் ரைட்
இல்லை உள்ளுக்கு மா மாதிரி அப்படி அதை க கணக்காலம் போயிட்டு
சரி, கனகாலம் போயிட்டு நார்மலா ஒரு ஆப்பிள் எவ்வளவு காலம் இருக்கும்?
நம்மளை வந்து நாங்கள் வெளியே வச்சா ஒரு அஞ்சு ஆறு நாளோட வெளியே வச்சா அது அப்படி கூலிங் கண்டிஷன்ல ஒரு ரெண்டரை மாதம்.
அண்ணா வெளியே வச்சா சரியான கூலிங் கண்டிஷன் இருந்தா ரெண்டரை மாசத்துக்கு இருக்கும் என்ன.
ஓ
இலங்கைக்கு வர ஆப்பிள்ல கூட எந்த நாட்டுல இருந்து வருது? கூட
கூட இப்போ என்ன சைனாவை தான் சைனா. ஓ
சைனால இருந்து தான் வருது ஐயா. இந்த டொங்கேசி எல்லாம் மண்ணாட்டம் இருக்கு, நிறைய நல்ல மாம்பழங்கள். இது ஒரு ஒரு பழமே ஒரு கிலோக்கு மேல நிற்கும் என்ன
ஒரு கிலோவுக்கு கிட்ட வரும் ஒரு அறுநூத்தி ஐம்பது கிராம் தான் உங்களுக்கு வரும்.
பாப்போம். ம் அறுநூத்தம்பது கிராம் ஒரு இது ஒரு ஒரு கிலோ அளவு
ம் ஒரு கிலோ எண்ணூறுரூவா.
எண்ணூறு ரூபா. நார்மலா ஒரு பழத்தை பார்த்தீங்கன்னா இது நல்ல இப்போ இதுதான் மார்க்கெட். இது வந்து அந்த தெரியும். இப்போ பாருங்க, இந்த மூளுக்கு கிட்ட வந்து கூட கலரா இருக்கும் பழம், இங்கால லைட்டா இருக்கும். அதான் அந்த சரியான பழம் எவிடன்ஸ் என்ன.
ஓ
இந்த பழத்தை அறுவடை செய்ய இந்த இதால தான் பழுதாகிறது என்ன, இந்த முறிக்கிறதால பழத்தை அறுவடை செய்ய இது கவனமா பார்க்க வேணும்.
ஓ
ஏன்னாடா இது நாங்க முறிச்சிட்டோம்டா அழுகிடும் இல்லையா. இது விளிம்பிலிக்கா எவ்வளவு கிலோன்னா?
ஒரு கிலோ முந்நூறு.
இது என்னென்ன வருத்தத்துக்கு நல்ல?
இது வந்து ஒரு டயபெட்டிஸ் இருக்காக்களுக்கு சாப்பிட்டா ரத்தமுக்கு சுகர் குறையும்.
ஆ விளிம்பிலிக்காய் சாப்பிட்டா அந்த டயபெட்டிக் அதுகளுக்கு நல்ல நல்ல விட்டமின் சி இருக்குது நிறைய.
ஓ
பாருங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷா வச்சுக்க. இது என்ன பழம்னா?
இது அவகோடா பட்டர் ஃப்ரூட்.
ஆ ஓகே, பட்டர் ஃப்ரூட். எவ்வளவு இது கிலோ?
இது கிலோ நானூறு. ஒரு கிலோ.
ஒரு கிலோ நானூறுரூவா. இதுல நல்ல ஃபேட் கண்டென்ட் இருக்கு என்ன, குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா
ஓ குழந்தைங்க நல்ல இது அவகோடா எல்லாருக்கும் நல்லந்தான் உடம்புக்குள்ள.
உடம்புக்கு கூடாண்டு இல்லை தானே. மங்குஸ்தான் எவ்வளவு?
அங்குத்தான் இப்போ கொஞ்சம் விலை கூட சீசன் முடிஞ்சானே இப்போ தொள்ளாயிரம் ரூபா போகுது ஒரு கிலோ.
தொள்ளாயிரம். ஆ இப்ப சீசன் இல்லை தானே. இப்ப நான் நிக்கிற இடம் வந்து எங்க என்ன சொன்னா மீசாலையில விண்டா கூல் பார் என்று அந்த அண்ணாட்ட நான் சில தகவல்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறேன். வாங்க. சாதாரணமா நீங்க இந்த பழ விற்பனையில எவ்வளவு காலமா அனுபவம் உங்களுக்கு?
எனக்கு வந்து பழங்களை பற்றி கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே தெரியும்.
ஏனண்டா தென்மராட்சி
ஓ மற்றது வியாபாரம்ன்றது இப்போ ஒரு நாலு வருஷம்.
நாலு வருஷம்.
ம்
சரி, சாதாரணமா இயற்கையான முறையில இந்த பழங்களை எப்படி பழுக்க வைக்கிறவே?
இயற்கையான பழம் வேண்டாம், மாம்பழம்னு சொல்லி சொன்னால் வைக்கல் அல்லது வேம்பங்களும் இருக்குதானே, அதில் பழக்க வைக்கிறது.
ஓமா ஓமா,
மற்றது பப்பாசி பழம் அது தானாகவே பழக்கம், நல்ல முதல் காயினா தானாகவே பழக்கம்.
தானே பழுக்கும்
மற்றது வாழைப்பழம் தான் சாம்பிராணி.
சாம்பிராணி. இப்ப இந்த மருந்துகளை சில பேர் வித்தியாசமான முறைகள்ல பழுக்க வைக்கணும். மருந்து என்ன பழங்களை சில பேர் வித்தியாசமான முறையில பழுக்க வைக்கணும் மருந்துகளை விசிறி.
ஓ
அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்களே? அது அப்படி?
அது என்னன்னு சொன்னால் அது அப்படி எனக்கு தேவைப்படுறதும் இல்லை, அது என்னன்னு தெரிஞ்சு கொள்ளதான் விரும்பல நான்.
கண்டிப்பா
என்னன்னு சொன்னால் அது ஒரு கூடாத செயல்னு தெரியும் தானே.
கண்டிப்பா
மற்ற இதுலேயே என்ன பழம் இருக்கோ அதை நாங்கள் எங்களை விட கொண்டு பாய்க்கக்கூடியதாக இருக்கணும்.
நிச்சயமா
அப்போ நாங்கள் சாப்பிட இல்லாத இன்னொரு அளவு கொடுக்க இல்லாதானே.
கண்டிப்பா.
நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்களுக்கு.
சரி.
இப்போ நான் கொடிகாமம் சந்தை பகுதிக்கு நிற்கிறேன். இதுக்குள்ள அந்த பாரம்பரிய முறையில வந்து பழுக்க வைக்கிற பெட்டிகளை காட்டுவோம்னு வந்தேன். உங்களையும் காட்டி விடுவோம். சரி, இந்த பாக்ஸருக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஆமாம்.
இதுக்குள்ள நீங்கள் என்ன முறையில் இதை பழுக்க வைக்கிறீங்க?
இப்போ இதுக்குள்ள நாங்கள் இது அடுக்கி சாம்பிராணி குச்சி குத்துவோம்.
ஓ ஓ எவ்வளோ நாள் விடுவீர்கள்?
ஒரு நாள் இன்றைக்கு இன்றைக்கு பின்னேரம் குத்தினோம்னு சொன்னால் நாளைக்கு விடிய திறந்து எடுத்தோம்னு சொன்னால் நாலண்டைக்கு பழம், நாலண்டை பழம்.
ஒரு நாள். நாளை தேவைன்னா இன்றைக்கு ரெண்டு நாளை நாளண்டே பழமே
நாளைக்கு கேப்பழமாக விற்போம், நாலண்டைக்கு பழமாக இருக்கும்.
ஆ நார்மலாக மருந்து அடிச்சேன்னா ஒரு பழத்தை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு தெரியுமா? இல்லை நீங்கள் பிஸ்னஸுக்கு உதவும்
கொஞ்சம் கிடைக்கும்
கண்டுபிடிக்கலாம்.
கண்டுபிடிக்கும்.
நார்மலாக ஒரு ஒரு பழம்னு சொன்னால் இந்த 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 காம்பும் இதுவும் பழுக்காது.
நாங்கள் அது பாவிக்கிறே இல்லை. ம் பழக்காது, ஒரே கலர் பழக்கம்.
மருந்து அடிச்சா எல்லாம் ஒரே கலரில் இருக்கும், ஒரே கலருக்கு இருக்கும். அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். மற்ற ஒரு பழம் பழுக்கிறது உள்ளுக்கு இருந்து வெளியிலையா வெளியில இருந்து உள்ளுக்கா?
உள்ளுக்கு இருந்தால் வெளியில் பழக்கம்.
சரி, நீங்கள் சொன்ன விட சரி. இப்போ நிறைய ஆட்கள்கிட்ட நிறைய கருத்துக்களை நாங்கள் போய் கேட்டுட்டு வந்துட்டோம். ஆனால் எது சரி எது பிழைன்றதை நான் வந்து சொல்ல வேணும். ஏனென்று சொன்னால் நான் ஒரு பப்ளிக் ஹெல்த் இன்ஸ்பெக்டராக இருக்கிறதால நான் மக்களுக்கு சரியான தகவல்களை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். சாதாரணமாக பழங்கள் பழுத்தல் என்று சொல்றது வந்து ஒரு இயற்கையான செயற்பாடு. இது வந்து எங்கள்ட மனிதர்கள்ல ஹோமோன்களால கட்டுப்படுத்தப்படுற மாதிரி தாவரங்கள்லேயும் ஒரு ஹோர்மோன் இருக்கு. அதுக்கு பேர் தான் எதிலீன். சாதாரணமாகவே அந்த எதிலீன் வந்து காம்புக்கு கீழ்ப்பகுதியில மேலே உருவாகி எல்லா இடம் பரவி அந்த பழுக்கு பழுத்தல் என்ற செயற்பாட்டை இயற்கையாகவே செய்யும். இப்ப எங்கட பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த மருந்துகள் என்னத்துக்காக வந்ததுன்னு சொன்னா, வெளிநாடுகள்ல ஏக்கர் கணக்குல பெரிய பெரிய பயிற்சிகளை செய்வார்கள். செய்துட்டு அவர்கள காலத்துக்கு ஏற்ற விளைச்சலை முதலே விளைஞ்சிட்டது அல்லது எங்களுக்கு தேவை இருக்குன்னு சொன்னா அவற்றை வந்து நாங்கள் சந்தைக்கு அறுவடை செய்து ஏற்றுமதி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறதால முத்திய காய்களை பழுக்க வைக்கிறதுக்காக தான் இதை கண்டுபிடிச்சது. இது சட்ட ரீதியாக தடை செய்யப்பட்ட ஒரு விடயமானு சொன்னா உண்மையா இல்லை. ஆனா எங்களுடைய ஆட்களுக்கு அதை பாவிக்க தெரியாமல் பாவிக்கணும். இந்த எதிலீன் என்று சொல்லப்படுற ஹோர்மோன் வந்து இப்ப சாதாரணமாக மருந்து கடையில இருக்குது. வேற வேற எத்திரல், அதே மாதிரி த்ரில், நிறைய விடயங்கள் ஊடாக நிறைய நிறைய பிராண்டுகள்ல வந்து வருது. ஆனா எங்களுடைய ஆட்களுக்கு அதை எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி தெரியாது. உண்மையாக அடித்தல் என்ற சொல்லே வந்து நாங்கள் இந்த பழங்களை பழுக்க வைக்கிறதுக்கு சொல்லக்கூடாது. ஏனென்று சொன்னால் நேரடியாக அதுல இருக்கிற அந்த திரவத்தை கரைச்சிட்டு நாங்கள் கொண்டு போய் அந்த பழத்துக்கு ஸ்ப்ரேயால அடிச்சோம்னு சொன்னா அது வந்து அந்த அதுல உள்ள தேவையற்ற நஞ்சு பதார்த்தங்கள் வந்து போயிட்டு அந்த பழத்துல இருக்கிற காயங்கள் தோலுக்குள்ளால ஊடுருவி எங்களுக்கு வந்து தீமையை விளைவிக்கும். அப்ப நீங்க கேட்கலாம், என்ன நஞ்சு நிரூபணம் அதுல இருக்குன்னு சொன்னால், சாதாரணமாக இந்த எத்திரல் அல்லது இந்த எதிலீன செயற்கையாக அந்த வளர்ச்சி பதார்த்தங்கள் அல்லது ஹோர்மோன்களை செய்யக்க அதுல வந்து பார உலோகங்கள் உடலுக்கு தீமையான விளை விடயங்களும் வந்து அதுல கலந்திருக்கும். எனவே நாங்க டைரக்டா ஸ்ப்ரே அடிக்கையோ அல்லது ஒரு வாழைக்குலைய ஒரு தண்ணிக்குள்ள அந்த மருந்தை விட்டு கரைச்சிட்டு துவைச்சு அடுக்கையோ அது வந்து இலகுவாக அதுக்குள்ள பெனிட்ரேட் ஆகுற அல்லது உட்புகக்கூடிய தன்மை இருக்கிறதால வந்து அது எங்களுக்கு அதை நேர சாப்பிடக்க தீங்கு விளைவிக்கும். எனவே பழங்களை எப்படி சரியா பழுக்க வைக்கிறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். எனவே உங்களுக்கு நான் இப்ப முதல்ல இயற்கையான முறைகளை சொல்லித்தர போறேன். ஒரு பழத்தை பழுக்க வைக்கிறதுக்கு முதலாவது நீல் என்ற சரியான வழி, முற்றிய காய்களை அப்படியே நாங்கள் ஆஞ்சி வச்சோம்னு சொன்னா அது காலத்துக்கு வந்து தானாகவே அந்த எதிலீன் வந்து உற்பத்தி செய்யப்பட்டு பழுக்கும். அப்படியான சந்தர்ப்பங்கள் இல்லாத சந்தர்ப்பத்துல ஏதாவது ஒரு பழம் இருந்ததுன்னு சொன்னா அதுல எதிலீன் வந்து சாதாரணமாக கூட இருக்கு. அந்த எதிலீன் பரவல்ல அந்த காற்று ஊடாக பரவியோ என்னவோ ஏனைய பழங்களும் பழுக்கும். ஒரு பழைய காலத்துல எங்க அம்மா என்ன செய்வாங்க, ஒரு பழுத்த மாம்பழத்தை வச்சு விட்டாண்டா ஏனைய முற்றிய மாம்பழங்கள் வந்து உடனே பழுத்துடும். இதுதான் எனியில் என்ற முறை. ஒரு வாழைக்குலையில ஒரு பழம் முதல் பழுகும், அதை இடப்பழம்னு சொல்றது. அந்த இடப்பழம் பழுத்த உடனே அந்த எதிலீன் வந்து எல்லா இடமும் பரவி அதுவும் வந்து பழுத்துடும். இதை தவிர சில பேர் புகை ஊட்டுவினம். இதுதான் ஏற்கனவே உங்களுக்கு நீங்கள் இப்ப சந்தையில சொன்ன அனுபவங்களை கேட்டிருப்பீங்க. புகையூட்டேக்க கார்பன் டை ஆக்சைடு சரிவு வெளியில கூடி வெப்பநிலையும் அதிகரிக்கிறதால எதிலீன் வந்து தூண்டப்படுது. அதாவது தாவரத்தையே நாங்கள் தூண்டுறோம், அதாவது அந்த காய்களையே தூண்டுறோம், அதுல எதிலீனை உற்பத்தியாக சொல்லி அப்படியும் எதிலீன் தூண்டி பழுக்க வைக்கலாம். புகையூட்டல் அல்லது சாம்பிராணி புகை குத்துறது. இதை தவிர இன்னும் ஒரு விளையாட்டு இருக்குது, கல்சியம் கார்பைட். அதுக்கு தண்ணீர் ஊத்தினால் அசட்டிலின் சொல்லி ஒரு வாயு வரும், அதுவும் வந்து பழுக்க வைக்கும் சாதாரணமாக. ஆனா அசட்டிலின் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்றது இல்லை. என்னன்னு சொன்னா அதுல இருக்கிற கல்சியம் கார்பைட் வந்து புற்றுநோயை உண்டு பண்ணக்கூடிய ஆபத்து காரணியா இருக்கிறதால அதை ரெக்கமெண்ட் பண்றது இல்லை. இதை தவிர வேப்பமிலை, வைக்கோல் இப்படியான இடங்கள்ல வைக்கையும் வந்து வெப்பநிலை அதிகரிக்கிறதால எதிலீன் வந்து தூண்டப்பட்டு பழுக்க வைக்கப்படுது. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னால், அந்த நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன், நான் ஒரு மருந்து கடையில போயிட்டு கேட்டிருந்தேன், இந்த பழங்களுக்கு அடிக்கிற மருந்து இருந்தா தாங்க ஒன்று சிவிலோட போய் கேட்டேன்னா, அப்ப அவர் எனக்கு என்ன தேவை கண்டு கேட்டு அந்த தம்பி நல்ல தம்பி, அவர் தரையில முதல்ல என்ன அதுக்கண்டு மருந்து இல்லைன்னா, ஆனா வேற பர்பஸ்களுக்காக வார மருந்துன்னு சொல்லி ஒன்று இருக்குதுன்னு சொல்லி ஒன்றை காட்டினவர். அதை உங்களுக்கு நீங்கள் இதை பார்க்கலாம், அதை அடிச்சாலும் பழுக்கும் என்று சொன்னார். அப்ப நான் கேட்டேன், பழத்தை எப்படி செயற்கையா பழுக்க வைக்கிறதுன்னு உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா தம்பின்னு சொல்ல அவர் சொன்னார், எனக்கு தெரியானா நான் டிரெக்டா இப்படித்தான் செய்யணும், நாங்கள் அதுக்குன்னு சொல்லி விற்கிறதும் இல்லை என்று சொல்லி ஒரு அந்த இரசாயன பதார்த்தத்தை காட்டினார். உண்மையா வந்து அது தடை செய்யப்பட்ட ஒரு விடயம் இல்லை, அதை சரியான முறையில பயன்படுத்த வேணும். அப்படின்னு சொன்னா டிரெக்டா அடிக்காம, ஸ்ப்ரேல அடிக்காம, அதுக்குள்ள தோச்சு எடுக்காம ஒரு கன அடிக்கு, ஒரு கன அடிக்கின்றா என்ன, ஒன்று தர ஒன்று நீளம், அதே மாதிரி உயரமும் வந்து நீளம் தர அகலம் ஒரு அடி ஒரு அடி, அகலம் ஒரு அடி என்று ஒரு பெட்டிக்கு என்று கற்பனை பண்ணினீங்களா, அப்படி பெட்டி சின்ன பெட்டி செய்யலாது, பெரிய பெட்டிக்கு செய்ய வேணும். ஆனா அந்த ஒரு கன அடிக்கு ரெண்டு தொடக்கம் மூன்று மில்லி லிட்டர் அந்த சாதாரணமா எத்திரல் வந்து இருக்குது, அந்த எத்திரலை கரைச்சி போட்டு ஒரு மூலையில கொண்டே வச்சுட்டு மூடி விடுறது, அதாவது துவைச்செடுக்காம அந்த ஆவி வந்து எல்லா இடம் பரவி பழுக்கும், டிரெக்டா ஊத்தக்கூடாது. சாதாரணமா இந்த வாழைக்குலை அதுகளை பழுக்க வைக்கிறார்கள் ஒரு டெக்னிக் கையாள வேணும். என்னன்னு சொன்னா அஞ்சுக்கு ஆறுக்கு அஞ்சு, அதாவது நீள அகல உயரம் வந்து அஞ்சு ஆறு அஞ்சு அடியில ஒரு பெட்டி ஒன்றை சரி கட்டிட்டு அதுக்குள்ள வந்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் வந்து இந்த மருந்த கலப்பினம் என்ன அளவுல இருந்தா ஒரு கன அடிக்கு, அதாவது ஒன் ஃபீட் கியூப்புக்கு ஒரு அடி கன அடிக்கு வந்து ஒன்று தர ஒன்று ஒன்றுக்கு டென் மூன்று மில்லி லிட்டர் தொடக்கம் அஞ்சு மில்லி லிட்டர் அளவில் இந்த எத்தனை க கன அடி வருதோ அதை பெருக்கிட்டு ஐயஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு தர அறுநூற்றி ஐம்பது கன அடி என்றால் அதுக்குரிய மருந்தை வந்து தண்ணியில் கலந்துட்டு அதில் இருக்கும் அந்த போத்தல் என்ன மாதிரி என்று கலந்துட்டு அதை வந்து இருபத்தி நாலு மணித்தியாலம் வச்சுட்டு அந்த வேப்பரில் அது வந்து அந்த எதிலீனை உருவாக்க தொடங்கி இருக்கும். பிறகு வெளியில் வச்சா இலகுவாக வந்து பழுத்திடும். அப்போ இப்படித்தான் நாங்கள் இதை பழுக்க வைக்க வேணுமே தவிர அது தவிர இயற்கையான முறைகளை தான் பிரதானமாக நாங்கள் கை கொண்டா வருத்தங்கள் வரான்றதை நான் இந்த இடத்த சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அல்லது சுடுதண்ணி போத்தில் மாதிரி இன்னொரு விளையாட்டு, ஒரு பட்டிக்கு வெளியில இன்னும் ஒரு பட்டி. அப்ப நீங்க கேட்கலாம் என்ன சொல்ல வாரீங்களா, ஒரு பட்டியே நடுவில் இருக்கும், அதுக்கு இட சின்ன இடைவெளி இருக்கும், அதுக்கு வெளியில இன்னொரு பட்டி. அந்த வெளியில இருக்கிற இடைவெளி இருக்குத்தானே, அந்த இடைவெளியில வந்து நாங்கள் இந்த மருந்து பதார்த்தத்தை வைக்க வந்து நேரடியா அதுல வந்து சுவராம அந்த பழத்துல வந்து அந்த கெமிக்கல்ஸ் வந்து தூண்டும். எனவே திருமண நிகழ்வுகளுக்கோ இல்லாத அவசரங்களுக்கோ ஏ- ஏலா கட்டத்துல உங்களுக்கு நல்ல கலர் வர வேணுமென்றக்காக இந்த பழங்களை இப்படி செயற்கையான முறையில நீங்க பழுக்க வச்சிட்டீங்கன்னு சொன்னா தாராளமா வையுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வாழைப்பழத்தை நீங்களும் சாப்பிட வேண்டாம், ஆடு மாட்டுக்கும் கொடுக்க வேண்டாம், சந்தையில கொண்டே மலிவா விற்கவும் வேண்டாம். அதை உடனடியாகவே வீசி விடுங்கோண்டு தான் நான் இந்த இடத்த வினயமா கேட்டுக்கொள்றேன். ஏனெண்டா நீங்க டைரக்டா மருந்து அடிச்சதால அதுல கேன்சரை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் இருக்கு. அந்த மருந்துல இல்லை, அதை செய்ய பயன்படுத்துற அஹ், இதுகள்ல வந்து ஆசனிக், பொஸ்பரஸ் அப்படியான விடயங்கள் வந்து இருக்கிறதால அதை வந்து நாங்கள் அஹ், உணவுக்காக பயன்படுத்துறது கூடாது, மிருகத்துக்கும் வைக்கக்கூடாது, அதுகளும் பாவம் தானே. இப்ப நான் உங்களுக்கு சொல்லித்தரது தான் மிகவும் பிரதானமான விடயம். இந்த காணொலியை கட்டாயம் எல்லாருக்கும் பகிர்ந்து விடுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ புதுசா வந்தாக்கள். என்ன விடயம்னு சொன்னா, ஒரு மருந்தடிச்ச பழத்தை எப்படி இனங்கான்றேன்னு சொல்லி, சாதாரணமாக இயற்கையாக ஒரு பழம் பழுக்கிறேன்னு சொன்னா அது இந்த வித்து பகுதியிலிருந்து வெளிநோக்கி தான் பழுக்கும், உள்ளிருந்து வெளிநோக்கி தான் பழுக்கும். நீங்க மருந்தடிச்ச பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா வெளியில பழமா இருக்கும், வெட்டி பார்த்தா உள்ளுக்கு வந்து ஒரு காயாவோ இல்ல செம்பழமா இருக்கும். இப்ப அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். சுவை வந்து நல்ல முற்றி கனியாகிறது வந்து இனியில இனிப்பாகவும் ஒரு நறுமணமும் வந்து வீசும். அதாவது எசுத்தர்கள் பழமணம்னு சொல்லி நல்ல வாசங்கள் வந்து வீசும். ஆனா இந்த மருந்தடிச்ச பழத்துல வந்து ஒரு மருந்து மனம் ஒன்று இ- இலகுவாவே அடையாளம் கண்டு கொள்ளலாம். இது முதலாவது டெக்னிக். வாழைப்பழத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரணமாக அது இந்த தண்டு, அதே மாதிரி காம்பு பகுதிகள் பச்சையா இருக்க, பழம் மட்டும் மஞ்சளா இருக்கும். எல்லாமே மஞ்சளா இருக்கு டோட்டலான்னு சொன்னா அது மருந்தடிச்ச பழம். இதை தவிர ஒரு மருந்தடிச்ச பழம் வந்து இலகுவா இப்படி இருக்கா குலுக்கி விட்டாலே உருந்துண்டு கொட்டுண்டு போகும் டக்குண்டு ஒரே நாள்ல. இண்டை பழுத்தது அப்படின்னு ரெண்டு மூணு நாள் இருக்கும் சாதாரணமா பழுத்தா. இப்படி குலுக்கி விட உடனே வந்து கொட்டுண்டுடும். அதை வச்சு நீங்க மருந்தடிச்ச பழம் வந்து கண்டுபிடிக்கலாம். தோல் வந்து நீலண்ட கருப்பா இருக்கும், ஒரு விரைவாவே கருப்பா மாறிக்கொண்டிருக்கும், டக்குன்னு மாறும். அதை வச்சு நாங்க மருந்தடிச்சிருக்கோன்னு கண்டுபிடிச்சு கொள்ளலாம். எனவே இப்படியான டெக்னிக்ஸை நீங்க பார்த்து வேண்டலாம். வியாபாரிகளுக்கு நீங்கள் கேள்வி எழுப்புங்கோ, அண்ணன் எனக்கு இது சந்தேகமா இருக்கு, ஏதாவது செய்த நீங்களா சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்க வேணும்னு சொல்லி. அதை தவிர இந்த மருந்து அடிக்கிறேன்டா அடிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. அந்த மருந்தை சரியான முறையில் அந்த எத்திரில அந்த எதலீனை பாவிக்கிறேன்னு சொன்னால் இப்படி தோச்செடுக்காம இந்த மாதிரி வச்சு அந்த அதுண்ட ஆவியில பழுக்கிற மாதிரி இருக்கணுமே தவிர டைரெக்டாக அதில் அடித்து அது வந்து ஏனைய ஆட்களுக்கு புற்றுநோயை உண்டு பண்ணக்கூடிய ஆபத்துகள் இருக்கிறதால அது வந்து சட்ட ரீதியாக குற்றம். பிடிச்சா வந்து நிறைய லேப்புக்கு அனுப்பி அதை அடையாளம் கண்டால் நிறைய ஃபைன் இருக்குது. எனவே இந்த காணொளி உங்களுக்கு இனி இல்லைண்டா மிகவும் பிரியோசனமான காணொலியாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏற்கனவே சொன்னாக்களுடைய அனுபவங்களையும் நீங்கள் பார்த்திருக்கலாம். நிறைய பேர்கிட்ட போய் இந்த டாக்குமெண்டேஷனை செய்தேன். நிறைய ஆட்கள் கேட்டிருந்த நீங்கள் இது தொடர்பாக மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லை, இதை பற்றி ஒரு அவேர்னஸ் வந்து கட்டாயம் ஏற்படுத்துங்கன்னு சொல்லி. எனவே இந்த காணொலியை நீங்கள் பார்க்கிற எல்லாருக்கும் பகிர்ந்து விடுங்க. உங்களுடைய பிரதேச மட்டத்தில் இருக்கிற குழுக்கள், வைபர், வாட்ஸ்அப், அதே மாதிரி எல்லா இடமும் பகிர்ந்து விடுங்க. முகப்புத்தகத்திலையும் பகிர்ந்து விடுங்க. நிறைய ஆட்கள் பார்த்து பிரியோசனம் அடையட்டும். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.